ஆவடி விஜயந்தா பள்ளியின் ஐம்பதாம் ஆண்டு துவக்க விழா கோலாகலமாக முன்னாள் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவ மாணவிகள் இணைந்து கொண்டாடினர். சென்னை புறநகர் பகுதியான ஆவடியில் இயங்கி வரும் விஜயந்தா சீனியர் செகண்டரி பள்ளியின் ஐம்பதாம் ஆண்டு விழா பொன் விழா விஜயந்தா மாடல் ஹையர் செகண்டரி பள்ளி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துவக்க இரு விழாக்களையும் ஒரே நேரத்தில் வள்ளுவர் வாசகி மண்டபத்தில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. விழாவுக்கு சிறப்பழைப்பாளராக எச் பி எஃப் நிறுவனத்தின் தலைமை பொது மேலாளர் we are Rambat மற்றும் புகழ்பெற்ற தமிழ் பேராசிரியர் கலைமாமணி டாக்டர் ஞானசம்பந்தம் அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். பின்பு நிகழ்ச்சியில் தற்போது பள்ளி பயின்று வரும் மாணவர்கள் வருங்காலத்தில் நன்னடங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றும் அதனை காணொலி மூலம் காண்பித்து பேருரையாற்றினர். பின்பு முன்னாள் மாணவர்கள் தற்போது இருக்கும் ஆசிரியர்களுக்கும் முன்னாள் ஆசிரியர் அவர்களுக்கும் சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து கௌரவித்து தங்களது பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்களும் கலந்து கொண்டு தங்களது அனுபவங்களை விழா மேடையில் பேசினர். பின்பு இப்பள்ளியில் பயின்ற மாணவர்கள் பல்வேறு துறையில் முக்கிய பதவிகள் வகித்து வருவதாகவும் சில மாணவர்கள் வெளிநாடுகளிலும் இந்திய அளவில் மத்திய அரசு மற்றும் மாநில அரசு நிறுவனங்களில் முக்கிய பதவியில் பணியாற்றி வருவதாகவும் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகள் தங்களது திறமைகளான நடனம், பாட்டு, கட்டுரை போன்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். பின்பு நிகழ்ச்சிக்கு வந்த அனைவருக்கும் சான்றிதழ்களும் ஷீல்டுகளும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர், முன்னாள் மாணவர்கள், தற்போது வெளிநாட்டில் இருக்கும் மாணவர்களும் தங்களது குடும்பத்தாருடன் திரளாக கலந்து கொண்டனர்.